திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் பிறக்கும் வரையில் அன்போடு இருந்து வந்த கௌசிக்கும் மதனுக்குமான இனிய வாழ்க்கை அதன் பின்னர் சண்டையாக மாறி போயிருந்தது. ஆரம்பத்தில் நல்லவனாக இருந்து வந்த மதன் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க அடிமையாகிய போது அவனின் இயல்பு மாறி போயிருந்தது. சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது இருவருக்கும் இடையில் நடந்து வந்திருந்தாலும் அவர்கள் காதலித்து திருமணம் செய்திருந்ததால் அன்றைய இரவே அதனை மறந்து மகிழ்ச்சியுடன் ஒன்றாக கலந்து விடுவார்கள். ஆனால் மதன் குடிக்கத் தொடங்கியதன் பின்னர் அந்த நிலையும் மெல்ல மெல்ல மாறி போயிருந்தது. அவனை மாற்ற எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அதில் தோற்றுதான் போனாள் கௌசி. ஆரம்பத்தில் கௌசி மேல் அன்பு காட்டி வந்திருந்த மதன் குடிக்க தொடங்கியதன் பின்னர் அவளை அடிக்கவும் தொடங்கியிருந்தான். அடியை வாங்கினாலும் இரண்டு ஆண் குழந்தைகளுக்காக எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருந்தாள் கௌசி. ஒரு நாள் இப்படித்தான் மதன் வீட்டில் இருந்த நேரம் யாரோ ஒருவன் முகநூலில் இருந்து கௌசிக்கு அழைப்பை ஏற்படுத்தி இருந்தான். அந்த நேரத்தில் கௌசியின் அலைபேசி அலறிய போது மேஜை மீதிருந்த அவளின் அலைபேசியை எடுத்த மதன் அழைப்பை எடுத்தவனிடம் யார் நீ என்று விசாரித்தான். மறுமுனையில் ஒரு பெண்தான் எடுப்பாள் என எதிர்பார்த்து எடுத்திருப்பான் போலும். ஒரு ஆணின் குரலை கேட்டதும் உடனடியாக தொடர்பை துண்டித்துக் கொண்டான் அவன். யாரோ ஒருவன் எடுத்து பயத்தை துண்டித்துக் கொண்டது மதனின் மனதில் சந்தேகத்தை வரவழைத்திருந்தது. அப்போது தனது அலைபேசி அழைப்பதை உணர்ந்து சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த கௌசி அலைபேசி தனது கணவன் கையில் இருப்பதைக் கண்டு பயந்தாள். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை சிந்தித்து முடிக்கும் முன்பே தாம் தூம் என்று குதிக்க தொடங்கினான் மதன். யாரடி அவன்? பிரேம். பிரேமுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? அவன் ஏன் உனக்கு கால் பண்ணினான்? ஓ, அதான் நீ இப்ப என்கிட்ட சரியா பேசுறது இல்லையா? மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையாக யாரோ ஒருவன் அழைப்பெடுக்க அதனை படுக்கையோடு சேர்த்து வைத்து பேசினான் மதன். எப்போதும் குடித்துக் கொண்டும் போதை மருந்து சாப்பிட்டுக் கொண்டும் வீட்டிற்கு வருபவனோடு எப்படி படுக்கையை பகிர்ந்து கொள்ள முடியும்? அப்படியான எண்ணத்துடன் அவனுடன் சேராமல் அவள் தள்ளி தள்ளி வந்த நிலையில் யாரோ ஒருவனை சேர்த்து தன்னோடு பேசிய போது ஆவேசமடைந்தாள் கௌசி. அது எனக்கு தெரியாதுங்க, மெசஞ்சரில் இருந்து வந்திருக்கு, கண்டவனும் அதில் எனக்கு கால் பண்ணுவான், அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, நான் அப்படிப்பட்டவளும் இல்ல, நீங்க சும்மா தேவையில்லாம பேசாதீங்க. தன்னில் பிழை இல்லாத போது அவனின் வார்த்தைகள் தடித்த போது பதிலுக்கு கோபமாக வார்த்தைகளை விட்டாள் கௌசி. செய்வதையும் செய்துவிட்டு என்னை எதிர்த்தா பேசுகிறாய், உன்னை என்ன செய்கிறேன் பார். தன்னை எதிர்த்து மனைவி எதுவும் பேசிவிடக் கூடாது என்கிற ஒரு ஆணின் அகம்பாவ குணம் அவனின் தலைக்கு ஏறவே அவளை நோக்கி ஓடி வந்து அவளின் முடியை பிடித்து அவளை அடிக்கத் தொடங்கினான். ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க, என்னை விடுங்க, அடிக்காதீங்க. கதறி அழத் தொடங்கிய கௌசி அவனிடமிருந்து விடுபடுவதற்கு போராடத் தொடங்கினாள். கணவனுக்கு மனைவியிடம் கிடைத்த மிகவும் உறுதியான பிடி என்பது முடி என்பதால் அதனை பிடித்து அவன் அடிக்கத் தொடங்கி இருந்ததால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அடி வாங்கிக் கொண்டே இருந்த கௌசி போதாக்குறைக்கு இறுதியாக அவனிடமிருந்து ஒரு உதயம் வாங்கி மூலையில் போய் விழுந்தாள். அப்பா, அம்மாவை அடிக்காதீங்க, அடிக்காதீங்கப்பா என்று பிள்ளைகள் தந்தையாரை இழுத்து பிடிக்க அவர்களையும் தள்ளிவிட்டு அவளை நோக்கி பாய்ந்தான் மகன். விழுந்து கிடக்கும் தன்னை அவன் மிதிக்கத் தொடங்கினால் தான் இறந்து போய் விடுவேன் என எண்ணிய கௌசி வேகமாக எழுந்து வீட்டை விட்டு ஓடத் தொடங்கினாள். வீட்டு வாசல் வரை அவளை துரத்தி வந்த மதன் அவள் வீட்டை விட்டு ஓடியதை கண்டதும் அங்கேயே நின்று கொண்டான். கெட்ட வார்த்தைகளில் அவளை திட்டத் தொடங்கிய மதன், இனி நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, அப்படியே ஓடிப்போயிரு என்று அவளை திட்டினான். சற்று தூரம் வரை ஓடிப்போன கௌசி அங்கு நின்றவாறே அவனின் ஏச்சுகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். திரும்பவும் வீட்டிற்குள் போக முடியாது, போனால் அடிப்பான். ஆனால் பிள்ளைகளையும் விட்டுட்டு போக முடியாது. இப்ப என்ன செய்யறது? அப்படி அவள் சிந்தித்த போது அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கூட தொடங்கினர். மதனிடம் சிலரும் கௌசியிடம் சிலருமாக பேச்சுவார்த்தையை தொடங்கி இருந்தனர். அப்போது கௌசி தனது பிள்ளைகளை தன்னுடன் அனுப்பி விடுமாறு அவர்களிடம் கூறினாள். அவர்களும் அங்கு சென்றபோது பிள்ளைகளும் வாசலுக்கு வந்து தாயிடம் செல்ல போவதாக கூறினார்கள். இப்போது மதன் ஒன்றும் சொல்லாமல் அவர்களை செல்ல அனுமதித்தான். போங்கடா என்று அவன் கூறியதுதான் தாமதம். சிட்டென பறந்து தாயின் கரங்களை சென்றடைந்தார்கள் இருவரும். அம்மா, அப்பா மோசம்மா, அவர் எங்களுக்கு வேண்டாம்மா, நம்ம பாட்டி கிட்ட போயிடலாம்மா. இரண்டு பிள்ளைகளும் தாயாரை கட்டிப்பிடித்து இவ்வாறு கூறி அழத் தொடங்கிய போது அவர்களை கட்டி கொண்டு கண்ணீர் விட்டாள் கௌசி. அதற்குள் மதனிடம் சமாதானம் பேச சென்றவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்திருந்தனர். அவன் அவளை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று அவர்கள் சொன்னபோது பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு தாயாரின் வீட்டிற்கு சென்றாள் கௌசி. ஒரு வாரம் சென்றிருக்கும். ஒரு நாள் இரவு தூங்க போனவள் அலைபேசியில் சின்னத்திரை நாடகம் பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது மதனின் அழைப்பு வந்திருந்தது. ஆனால் அதனை ஏற்க மறுத்து அதனை துண்டித்து விட்டாள் கௌசி. ஆனால் மீண்டும் மீண்டும் மதன் அழைத்துக் கொண்டிருக்க மீண்டும் மீண்டும் துண்டித்து விட்டு கொண்டிருந்தாள் கௌசி. சற்று நேரத்தின் பின்னர் அழைப்பு இல்லாமல் அமைதியாக இருந்தபோது திடீரென வந்து விழுந்த குறுஞ்செய்தியை பார்த்தவள் அது அவளின் கணவன் தான் என்பதை அறிந்து கொண்டாள். கௌசி, நான் போக சொன்னா போயிடுவியா? என்னால தனியா வாழ முடியாது என்று உனக்கு தெரியும் தானே? போனா ஒரு நாளோட திரும்பி வர தெரியாதா? அங்கேயே கிடப்பியா? கிளம்பி வா முதல்ல. என்னதான் குடிகார கணவனாக இருந்தாலும், என்னதான் அவனை வெறுத்திருந்தாலும் அவனிடமிருந்து இப்படியான ஒரு கருத்தை அவள் எதிர்பார்த்து இருக்கவில்லை. குறுஞ்செய்தியை வாசித்ததும் கௌசியின் கண்களில் பொசுக்கென்று கண்ணீர் வந்து நின்றது. இரண்டு நாளில் அவர் சரியாக கஷ்டப்பட்டு இருப்பார். ஒழுங்காக சாப்பிட்டிருக்க மாட்டார். எல்லாத்துக்கும் நான் தான் அவருக்கு வேணும். ஒழுங்கா டீ தண்ணி கூட போட தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பார். அதுதான் என்ன கூப்பிடலாம் என்று யோசிச்சு இருக்கார் போல. எல்லாவற்றையும் மனதில் எண்ணிக்கொண்டாலும் தானின்றி அவனால் எதுவும் செய்ய முடியாது என்பதை அவள் புரிந்த போது கௌசியின் கண்களில் இருந்து பொல பொலவென்று கண்ணீர் வழிந்தோட தொடங்கி இருந்தது. நீங்க இப்படித்தான் சொல்லுவீங்க.
ஆனா உங்க கூட என்னால வாழ முடியாது. நீங்க முதல்ல இந்த குடிய விடுங்க, கஞ்சாவை விடுங்க. அதை விட்டால் தான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லாவிட்டால் நான் வரமாட்டேன். எனக்கும் புரியுது கௌசி, நீ இல்லாம என்னால இருக்க முடியல. நீ எனக்கு வேணும் கௌசி. இன்றைக்கு போதையிலிருந்து விடுபடுகிற இடத்துக்கு பக்கத்து வீட்டு தம்பி என்னை கூட்டிட்டு போனான். அவங்க சில மருந்துகள் தந்தாங்க. இப்ப அந்த மருந்துகளை குடிக்க தொடங்கி இருக்கிறேன். நான் பழையபடி உன் மதனா வேணும்னா நீ எனக்கு பக்கத்துல வேணும் கௌசி. நான் இனி திருந்திடுவேன் கௌசி. என் பிள்ளைகள் மேல சத்தியமா நான் பழைய மதனாக வருவேன் கௌசி. என்ன நம்புமா, அதுக்கு நீ என் கூட இருக்கணுமா, என்ன மன்னிச்சிடுமா. கணவன் கெஞ்ச தொடங்கிய போது அவன் திருந்தி வாழ்வதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பதை அறிந்த கௌசியின் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. இவன் சொல்வது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக என் பழைய மதன் எனக்கு கிடைப்பான். அப்படி அவன் கிடைக்க வேண்டும் என்றால் நான் அவன் கூட இருப்பதுதான் நியாயம். அவ்வாறு அவள் சிந்தித்துக் கொண்டிருந்த போதே அவன் அழைப்பெடுத்திருந்தான். இப்போது அவனின் அழைப்பை துண்டிக்க விரும்பாத கௌசி அலைபேசியை காதில் வைத்தாள். என்னை மன்னிச்சிடு கௌசி, நான் அடிச்சது தப்புதான். என்னை மன்னிச்சிடு கௌசி, நான் சந்தேகப்பட்டது தவறுதான். என்னை மன்னித்து விடு கௌசி. நீ எனக்கு வேணும் கௌசி. நான் குடிக்கிறத நிப்பாட்டிட்டேன் கௌசி. பிளீஸ் வீட்டுக்கு வந்துடு கௌசி. அவன் கெஞ்சி அழத் தொடங்கிய போது கௌசியால் மட்டும் அமைதியாக இருந்து விடத்தான் முடியுமா? அவளும் அவன் கூட சேர்ந்து அழுதாள். இதோ வந்துட்டேன், நீங்க குடிக்கிறதை விட்டாவே எனக்கு போதும். இப்ப இப்பவே பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்துடுறேன். Thanks Kousi, உனக்காக பார்த்து கொண்டிருக்கேன், வா கௌசி. கணவனின் உருகலான வார்த்தைகள் கௌசியின் மனதை நெகிழச் செய்ய ஆனந்த கண்ணீர் வடித்தாள் அவள். பட்டென்று தொடர்பை துண்டித்துவிட்டு தாயாரிடம் விஷயத்தை கூறியவள் ஆடையை மாற்றிக்கொண்டு பிள்ளைகளுடன் வீட்டை நோக்கி புறப்பட்டாள். இனி கௌசியின் வாழ்க்கையும் ஆனந்தமாக மலரும் என்று நம்புவோமாக. குடி, புகை மற்றும் போதை போன்ற சீர்கெட்ட பழக்க வழக்கங்களால் நமது தமிழ் குடும்ப தலைவர்கள் சீரழிவது மட்டுமல்லாது தமது குடும்பத்தினரின் பொருளாதார வாய்ப்பையும் பறித்தெடுத்து அவர்களை நிர்கதியற்ற நிலைக்கும் விவாகரத்திற்கும் தள்ளிவிடுகின்றனர். இந்நிலையை மாற்ற வேண்டுமென்றால் குடும்ப தலைவர்களும் தமது பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். அவர் கொஞ்சமாகத்தான் குடிப்பார் என்ற ஊக்குவிக்கும் நிலையையும், வேலை, அசதி மற்றும் களைப்பு என்பதால் பாவம் குடிக்கட்டும் என்ற ஊக்குவிக்கும் நிலையையும் மனைவியர் செய்யக்கூடாது. இப்போதெல்லாம் போதை விழிப்புணர்வு திரும்புதல் நிலையங்களும் உருவாகியுள்ள நிலையில் அங்கு தமது கணவரை அனுப்பி அவரை நல்ல நிலைக்கு கொண்டு வர முயற்சி எடுக்க வேண்டும். அது உங்களால் முடியாவிட்டாலும் உங்கள் கணவர் யார் சொல்லை கேட்பார் என்பதை தெரிந்து கொண்டு அவர் மூலமாக அவரை திருத்துவதற்கான முன்முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். குடும்பம் சீரழிய பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் போதை என்பது வீட்டின் பொருளாதாரத்தின் பாதியை அழித்துவிடும். ஆகவே அதனை சீர் செய்ய வேண்டியதும் அவசியமானதாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.